புரியுதா? சினிமாவை நம்பாதீங்க, இது ஒரு சிந்தனை. சினிமாவை கேளிக்கையா பாருங்க, அதுல வரத நம்பாதீங்க. உண்மையிலேயே அவர்கள் வாழ்க்கையில் ஏதேனும் சிறந்ததாக செய்திருந்தால் அதை பாருங்கள், அது தப்பில்லை. ஆனால் நிழலை பார்த்து நாம் முடிவு செய்கிறோமே, சிந்தனையற்று இருக்கிறோமே. இங்க பாருங்க ஒரு கதை. ஒரு ஊர்ல, இதெல்லாம் கொஞ்சம் பட்டிமன்ற பேச்சாளர்கள், இந்த மாதிரியான பேச்சாளர்களுக்கு நாமளே நமக்கு நெருப்பு வச்சுக்கிற மாதிரி. இதை சொல்லி தராம வேற என்ன சொல்லி தரேன்? என்கிட்ட கேட்டாங்க ஒரு வாட்டி, நான் வெளிப்படையா சொல்றேன். இந்த ஜல்லிக்கட்டு இருக்குல்ல, போயிருந்தேன் நான், மூணு நாள் அங்கதான் இருந்தேன். என்ன காரியம் பண்ணேன்னு தெரியுமா? பதிவு இருக்கு, குப்பை எடுத்தேன், அந்த டிராபிக் வந்து சரி பண்றதுல கை கோத்துக்கிட்டு நின்ன. என்னால் முடிந்த ஒரு நாற்பது குழந்தைகளுக்கு தான் என்னால பராமரிக்க முடிஞ்சது. நாற்பது குழந்தைகளுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்து ஓரளவு ரெடி பண்ணேன், என்னால முடிஞ்சது. ஏன் கேட்டா ஒருத்தர் கேட்டார், நீங்க எதுவும் பைட் கொடுக்கலையா, நீங்க எதுவும் பேசலையா, நீங்க இதை பற்றி ஒன்றும் சொல்லவில்லையே. நான் சொன்ன, இப்படி எழுச்சி கொண்ட கூட்டம் வர வேண்டும் என்பதற்காகத்தானே பேசிக் கொண்டிருக்கிறோம். எழுச்சி கொண்ட கூட்டம் வந்ததற்கு பிறகு எதற்கு பேசுவது? அங்க போய் அவர்களுக்கு ஊழியம் செய்வதுதான் எங்கள் வேலை, அதற்காகத்தானே பேசுகிறோம். சிந்தனைகள் தூண்டப்படுகின்ற பொழுது அங்கே போய் முகம் காட்டுகின்றவர்கள் சுயநலவாதிகள். அடையாளம் கண்டுபிடியுங்கள் தோழர்களே. யார் நமக்கு எப்படி இருக்க வேண்டும் என்ற அடையாளம் கண்டுபிடியுங்கள். யாருடைய பேச்சை கேளுங்கள் என்றால் உங்களை மனமகிழ்ச்சி படுத்துகின்றவர்கள் பேச்சை விட உங்களை சிந்தனை கூடாக கொண்டு செலுத்துகின்றவர்களுடைய பேச்சை கரம் பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த ருசியைத்தான் சொல்லித்தர வந்திருக்கிறேன்.